இப்ப பகவான் சதைக்க ரூப ரூபாய, எப்போதும் ஒரே மாதிரி இருக்கிறவர், அவிகாராய சுத்தாய, விகாரங்கிறதே அவருக்கு கிடையாது. அப்படி இருக்கிறவர் மலர் மார்பன் ஆயினன், அவன் ஒரு மாறுபாட்டை அடைந்தானால் அது கர்மம் காரணமாக வந்து அவர் ஆசைப்பட்டு அப்படி ஆக்கி கொள்ளுகிறார். அவ்வளவுதான் விஷயம். நாம யாரும் ஆசைப்பட்டு எந்த மாறுபாட்டையும் வேறுபாட்டையும் இங்க கொண்டு வரதில்லை, தானா நடக்கிறது. அவர் விஷயத்துல அவர் ஆசைப்பட்டு அதை கொண்டு வருகிறவராக இருக்கிறார், நடக்கிறது. அதனால பெருமானுக்கு விகாரம்ங்கிறதே கிடையாது. அதைத்தான் வீரியம்னு சொல்லுவார்கள். பகவானத்துல நிறைய குணங்கள் உண்டு, அதுல வீரியம்னு ஒரு குணம் இருக்கு. இப்ப நான் சொல்ற உதாரணங்கள்னால உங்களுக்கு புரிஞ்சுடும் பாருங்க. பராசர பட்டர் ரொம்ப அழகா பாடுறார். மிருகநாபிகந்த இவயத் சகலார்த்தான் நிஜ சந்நிதேர விகிருதோ விகிருணோஷி பிரியரங்க வீரியமிதி தத்துவதந்தேன்னு ரொம்ப அழகான ஸ்லோகம் ஸ்ரீரங்கராஜஸ்தவத்திலே இடுகிறார். அர்த்தம் சொல்றேன் பாருங்க. ஸ்ரீரங்கநாதனை சேவித்தீர்களானால் திருநுதலிலே குழைத்து இடப்பட்டிருக்கிற கஸ்தூரி திலகம் நன்னா தெரியும், கருப்பா இருக்கும் பாருங்க. அந்த கஸ்தூரி எங்க கிடைக்கும் தெரியுமா? மானோட வயிற்றுல இருந்து தான் கிடைக்கும். நீங்க அதை அடையணும்னு சொன்னால் மான் வயிற்றுல ஒரு கீரலை போடணும். தெரிஞ்சுக்கிறதுக்கு சொல்றேன், இதெல்லாம் நீங்க பண்ணி விட்டோ உங்களை நாளைக்கு ரெண்டு பேர் பிடிக்க வந்தான்னா இவர் சொன்னார் நான் செய்தேன்னு போட்டு கொடுத்துடக்கூடாது இல்லையோ. அதனால இப்போ கிண்டிக்கு உடனே இன்னைக்கு போறோம்னு நினைக்கக்கூடாது. போய் பார்த்துட்டு வாங்கோ. ஞாயிற்றுக்கிழமையா இருக்கு, வீட்டில் சில பேர் வந்திருக்கா, அழைச்சிட்டு போனேன், உயிரியல் பூங்கா போனோம், வண்டலூர் போனோம், கிண்டி போனோம், மானை பார்த்தோம், திருப்பதி போனோம், வழியில மானை பார்த்தோம், அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அதுக்காக இப்போ கீரெல்லாம் போடுறதுக்கு கத்தியெல்லாம் எடுத்துன்னு போயிடாதீங்க, தெரிஞ்சுக்கோங்க. விடவும் மாட்டா, ரொம்ப அத்தனை சுலபமும் கிடையாது. பண்ணிட்டா தப்பிக்கிறதும் சுலபம் கிடையாது, அதையும் சொல்லிட்டேன். அதனால ஒரு கோடை போடுவா, கொல்ல மாட்டா. ஒரு கோடை போட்டு சரியான இடம் தெரிஞ்சுட்டு அந்த வயிற்றுல ஒரு கீரலை போட்டு அந்த கஸ்தூரியை உள்ளே இருந்து எடுப்பா. கம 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 கமன்னு அத்தனை வாசனையா இருக்கும் அது. இது எத்தனை பெரிய ஆச்சரியம்னு பாருங்க. ஒரு பிராணியினுடைய வயிற்றினுள்ளே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் அதனுடைய வாசனைக்கு ஈடு இணையே கிடையாது. தொட்டு மோந்து பார்த்தா நம்முடைய உள்ளத்தை அப்படியே கொள்ளை கொண்டு விடுகிற அத்தனை வாசனை. கஸ்தூரி மான்லாம் சொல்றாள் இல்லையோ, அத்தனை வாசனையோடு இருக்கு. அதைத்தான் ஒரு கவி ரொம்ப நிர்வேதத்தோட வேதனையோட சொன்னார். பகவானே ரொம்ப உயர்ந்த வஸ்து தான், அதை ஏன் மானோட வயிற்றுல வச்ச, தீயவர்கள் நாக்கில் வச்சிருக்கூடாதா, ரெண்டு காரியம் ஆயிடுமேன்னார். என்ன, கஸ்தூரி எடுத்தா போலவும் ஆச்சு, தீயவர்கள் நாவை வெட்டினா போலவும் ஆச்சு, ரெண்டு வேலை முடிஞ்சிடுமே, அதை கொண்டு போய் அங்கே வச்சிருக்கேங்கிறார். அது அங்கே தான் வச்சிருக்கார், அங்கே தான் இருக்கு. அதை நன்னா குழைச்சு அதை நெற்றியிலே இட்டிருப்பார்கள். அது வாசனையில அத்தனை பேரையும் சொக்க பண்ணும், அப்படியே மயக்கி விடும். ஆனா ரங்கநாதன் பாருங்க, அவர் எந்த விகாரத்தையும் அடைய மாட்டார். அவர் அப்படியே இருப்பார். அந்த சிரிப்பு மாறாம அந்த கஸ்தூரி திலகத்துக்கு தன்னை பறி கொடுத்து மயங்கி விழறாரான்னா நாம் அத்தனை பேரும் என்ன வாசனை என்ன வாசனைங்கிறோம். ஆனா அவர் அப்படியே இந்த கரத்தை இப்படி வைத்துக்கொண்டு இன்னொரு கரத்தால் அந்த கதையை தாங்கி கொண்டு அதே புன்முறுவல் தான், மாறுபாட்டை அடையாமல் இருக்கிறாரா, அதற்குத்தான் வீரியம்னு பேரு. அப்போ கஸ்தூரியின் அந்த திலகம் இருக்கிறதே தன் வாசனையினாலே மற்ற பேரையெல்லாம் மயங்க பண்ணுகிறது. எவன் சூடி இருக்கிறானோ அவன் எந்த வேறுபாட்டையும் அடையவில்லை. அந்த குணத்துக்கு வீரியம்னு பேரு. இது ஒரு உதாரணாச்சா. இப்ப இன்னொரு உதாரணம் சொல்றேன், அர்த்தம் உங்களுக்கு அப்படியே பச்சக்குன்னு மனசுல ஒட்டிக்கும். ராமன் காட்டுக்கு போனார்.
ஊரெல்லாம் அழுதுதா அழலையா? என்ன சுவாமி இது ஒரு கேள்வியா? கதறி தீர்த்து கொடுத்து சுவாமி ஊர் மொத்த பேரும் அழுதார்கள். அடுத்த கேள்வி, ராமன் அழுதானா? அழவே இல்லையே. அவர் காட்டுக்கு போறதுக்கே பிறந்தவராட்டம் சந்தோஷமானா போனார். வனவாசோ மகோதயா, இதுதான் வீரியம். எவன் காட்டுக்கு போறானோ அவன் அழவே இல்லை. எவன் கஸ்தூரி திலகம் இட்டுன்னு இருக்கானோ அவன் மயங்கவே இல்லை. ஆனா ஊர் மொத்தம் அந்த கஸ்தூரி திலகத்தினுடைய வாசனையினால மயங்கி போறது. ஊர் மொத்தம் ராமன் காட்டுக்கு போனா மயங்கி போகிறது. அப்ப பெருமான் விகாரமற்றவன், சதைக்க ரூப ரூபாயன்னு எப்போதும் ஒரு ஒருபடிப்பட்டிருப்பவன், ஒன்று போலே இருப்பவன். அவன் மலர்ந்த மார்பன் ஆயினன்னா என்ன அர்த்தம்? பிராட்டியினுடைய அந்த வைலட்சண்யத்தாலே, தாயாரோட கூடி இருக்கிறதுனாலே, அவள் பெருமையினாலே இவன் மலர்ந்த மார்பன் ஆகிறான். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டின் மேல் மெத்தன்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி, அந்த சயனத்தின் மேலேறி படுக்கை எப்படி இருக்குன்னா மெத்தன்ன பஞ்ச சயனம். நப்பின்னை பிராட்டிங்கிறவள் வீர பத்னியாம். பகவானை போல ஒரு வீரன் உண்டா? ஜெய ஜெய மகாவீர மகாவீர தௌரே என்ன வேதாந்த தேசிகன் ரகுவீர கத்தியத்துல பாடுறாரோ இல்லையோ, பகவானை போல ஒரு வீரன் கிடையாது. தோலாத தனிவீரன்னு ஏத்தம் பெத்தவன் பகவான். அவனுடைய பத்னின்னா அவளுக்கு எத்தனை பெருமை இருக்கும். என் கணவர் யார் தெரியுமா? மகாவீரர் சூரர் அப்படின்னு அவ சொல்லுவாள் இல்லையோ. அதனால சாதாரண கட்டிலெல்லாம் அவ தூங்க மாட்டாளாம். நான் தூங்கணும்னு சொன்னா என் கணவருடைய வீரத்தை பறைசாற்றுகிற ஒரு கட்டிலாக அது இருக்கணும்னு வாழாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னால், இப்ப நப்பின்னை பிராட்டியை பகவான் எப்படி கல்யாணம் பண்ணிட்டார்? ஏழு எருதுகளை கன்னியா சுல்கமாக நப்பின்னையினுடைய தந்தையார் வைத்திருந்தார். அசுராவேஷம் பொருந்திய ஏழு எருதுகள், ஒரு எருது இல்லை ரெண்டு எருது இல்லை, நல்லா காளை மாடு ஏழு மாடை நிக்க வச்சார். அசுராவேஷம் பொருந்திய ஏழு எருதுகள். இதை அடக்கி எவன் சாய்க்கிறானோ அவனுக்கு தான் என் பெண்ணை கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். கண்ணன் அனாயாசமா ஏழு எருதுகளை அடக்கினார். அதை தான் ஜல்லிக்கட்டுலாம் சொல்றா பாத்தீங்களா. இதெல்லாம் இடையர்களுடைய விளையாட்டு. அந்த நாள்ல கண்ணனே விளையாடி இருக்காருல குறிப்புகள்லாம் கிடைக்கிறது. அது பின்னாள்ல அது சரியா தப்பான்லாம் ஒரு மாதிரி பெரிய சர்ச்சைகள்லாம் நடந்து திரும்ப இப்ப நடக்கிறதுன்னு நினைக்கிறேன். அப்ப ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டுன்ற அளவுலையோ ஏழு எருதுகளை அடக்கினார். நப்பின்னையை கரம் பிடித்தார். அப்பவே நப்பின்னை சொல்லிட்டாளாம், அந்த எருதுகளுடைய ரொம்ப உயர்ந்த கொம்புகளெல்லாம் நான் பார்த்தேன். ஏழு எருதுகளை நீர் அடக்கி கீழே சாய்த்து விட்டீர். அசுராவேஷம் பொருந்திய எருதுகள் கொன்று விட்டீர். அந்த கொம்புகளெல்லாம் மறவாமல் எடுத்துக்கொண்டு வர வேண்டும்னாலாம். மொத்த கொம்பும் எடுத்துன்னு வந்து கொடுத்தாராம். நல்லா இருக்கு, இந்த கொம்புகள்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு பெருமாள். ஒன்றும் இல்லை, கட்டில் சமைக்க போகிறேன், ஒரு கட்டில் பண்ண போறேன், அதுக்கு காலா இந்த கொம்புகளைத்தான் போட போறேன். சுவாமி உங்ககிட்ட இன்னொரு பிரார்த்தனை, கம்சன் வீட்டுக்கு நீர் போன போது குவலையா பீடத்தை கூட முடிச்சீர் இல்லையா? ஆமா முடிச்சேனே, பெரிய யானை, ராட்சச யானை அது. அந்த யானையினுடைய தந்தங்கள் எல்லாம் இப்பவும் நம்ம கிட்ட தான் இருக்கு, எல்லாம் சேமிச்சு வச்சிருக்கேன், அது மொத்தத்தையும் கொண்டு வாங்கோன்னா. அப்ப குவலையா பீடம்ங்கிற யானையினுடைய தந்தங்களை கொண்டும் அதற்கு மேலே இந்த ஏழு எருதுகளுடைய கொம்புகளை கொண்டும் ஒரு உயர்ந்த கட்டிலை அமைத்தாள் சமைத்தாள் நப்பின்னை பிராட்டி. அதுலதான் நான் படுத்துப்பேன்னு விட்டாளாம். ஏன்னா என் கணவனுடைய வீரத்தை பறைசாற்றுகிற கட்டில் அப்படின்னு அதுல படுத்துட்டு இருக்கா. அதுல ரொம்ப வசத்தியா ஒரு படுக்கை போட்டிருக்கா. பஞ்சசயனம்ங்கிறா. என்னன்னா அதுல மென்மை இருக்கு, அதுல குளிர்ச்சி இருக்கு, அதுல நறுமணம் இருக்கு, நல்லா வெள்ளை வெளையர்னு இருக்கு, விரிவா இருக்கு. இந்த அஞ்சு விஷயம் இருக்கிறது தான் பஞ்சசயனம்னா.
பஞ்சனா அஞ்சுன்னு நமக்கு புரியறதோ இல்லையோ, மெத்தன்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி. முதல்ல என்ன இருக்கு, அது மென்மையா இருக்கு. ஒருத்தர் சொன்னார், இப்போ எங்கள் வீட்டு படுக்கையாட்டம் இல்லைன்னு சொல்லிவிடும் அப்படின்னா, நம்ம வீட்டு படுக்கை எப்படி இருக்குன்னா, இப்போ புதுசு புதுசாக நிறைய படுக்கையெல்லாம் சொல்கிறாள் இல்லையோ, இதில் போட்டுக்கோங்க ஜம்முன்னு தூக்கம் வரும்னுவா. போய் வாங்கி போட்டாச்சு, படுத்துண்டும் பார்த்தாச்சு, ஜம்முன்னு தூக்கம் வந்துதா அப்படின்னா, சுவாமி தூக்கம் வந்தா தானே முதல்ல ஜம்முன்னு வந்துதா வரலையா நாங்கள் சொல்கிறதுக்கு, நேற்று வரைக்கும் வந்துட்டு இருந்த தூக்கம் கூட எங்களுக்கு இன்னைக்கு வரல அப்படிங்கிற போல இருக்கும். இன்னொன்று, இந்த டைல்ஸ் எல்லாம் போட்ட பிற்பாடு, இல்லை நீங்கள் மார்பிள்லாம் போட்ட பிற்பாடு, கிரானைட் போட்ட பிற்பாடு, ஏதோ ஒன்று படுக்கையெல்லாம் படுத்துக்க ஆரம்பித்த பிற்பாடு, இடுப்பு வலி, முதுகு வலி, உடம்பு வலி எல்லாத்துக்கும் வித்திட்டதே இவைகள் தான் உறுதியாக சொல்லலாம். அந்த போல் பா அந்த காலத்தில் பாயை போட்டுட்டு படுன்னுவா. நாங்கள்லாம் பாயை கூட போட்டுன்றது கிடையாது. ஒரு ஃபேன் தான் வீட்டில் இருக்கும், அதில் மொத்த குடும்பமும் அடைஞ்சிருக்கும்னு வச்சுக்கோங்களேன் சின்ன வயசில். அதுவும் வெயில் காலமெல்லாம் அதெல்லாம் பெரிய பெரிய சிட்டியில் இல்லாமல் நகரத்தில் வாழ்ந்தவர்கள், கிராமத்தில் வாழ்ந்தவர்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கலாம். பழைய நாள்லலாம் வெயில் காலத்தில் படுத்துட்டு எழுந்தோன்னு சொன்னால் அது ஒரு ஃபேனுக்கு கீழே தான் எல்லாம் படுத்துட்டு இருப்போம். சட்டையெல்லாம் கட்டிடுவா குழந்தைகளுக்கு, சட்டையை கட்டி ஒரு டிராயரை மாட்டி வச்சிருப்பா, அப்படியே தூங்குறது. கார்த்தால் எழுந்தால் உடம்பு வேர்த்திருக்கும் இல்லையோ, கீழே அந்த சிவப்பு தரைக்கும் அதற்கும் பார்த்தோன்னா நல்லா அந்த உப்பு பூத்ததுன்னுவா. அந்த மாதிரி பார்த்தா அந்த வேர்வை தரையில் படிஞ்சு கார்த்தால எழுந்தால் வெள்ளை வெள்ளையல்னு இருக்கும் தரையெல்லாம். நமக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கும், என்ன இவ்வளோ வெளுப்பாக இருக்குது தரை அப்படின்னா. நீ படுத்துருந்தையில சாக் பீஸில் நல்லா கிறுக்கி விட்டா ஒரு பெரிய ஒரு முதுகு, நம்ம முதுகு அளவுக்கு ஒரு பெரிய சாக் பீஸால் ரொம்ப அழகாக ஒரு சர்க்கிள் போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தரை இருக்கும். நடுவுலாம் ஒரே வெள்ளை வெள்ளையாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் நல்ல தூக்கம் வந்தது. ஏசி கிடையாது, ஒரு ஃபேன் தான், அந்த காற்று போராது, உடம்பெல்லாம் வேர்க்கிறது, தூக்கத்துக்கு குறவே இல்லை. இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் தூக்கமே கிடையாதுங்கிறது தான் நிஜம். அது இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு. உடனே ஒருத்தர் கேட்டார், அப்படின்னா முப்பது வயசுக்கு கல்யாணம் பண்ணிட்டா இங்கே கல்யாணத்துக்கும் தூக்கத்துக்கும் சம்பந்தமே இல்லை. இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு ஆச்சுன்னாலே நிறைய பொறுப்புகள் வந்துடுறது இல்லையோ. ஒருத்தர் அதை தான் வேடிக்கையாக சொன்னார், விளையாட்டு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். முதல்ல குழந்தைகள் விளையாடுகிறார்கள், விளையாட்டு அவர்கள் எப்போது விடுகிறார்களோ வாழ்க்கை அவளோட விளையாட ஆரம்பிக்கிறது, அவ்வளவுதான். முதல்ல நாம் வாழ்க்கையில் விளையாடுகிறோம், அப்புறம் வாழ்க்கை நம்மளோட விளையாட ஆரம்பிக்கிறது. கடைசி வரைக்கும் அந்த விளையாட்டு ஓடிண்டே இருக்கு, ஓடிண்டே இருக்கு, ஓடிண்டே இருக்கு. அப்போ தரையிலே படுத்து கொண்டிருந்த காலம் கட்டான் தரையில நல்ல தூக்கம் வந்தது. அந்த போர்வை கூட நீங்கள் பாருங்க, திடீர்னு குளிர்த்துனா பக்கத்தில் இருக்கிற தம்பியோ தங்கையோ அக்காளோ யாரோ ஒருத்தி அவளோட அந்த போர்வையை அப்படியே இழுத்துக்கிறது, அதை நாம போத்திக்கிறது. ஏன்னா வீட்டில் போர்வையும் ரெண்டு மூணு தான் இருக்கும், ஒன்றும் நிறையாலாம் இருந்துவிடாது. தலகாணியை பிடிச்சி இழுத்துக்கிறது. பழைய நாள்லாம் கல்யாணங்களுக்கு போனால் பாருங்க, இன்னைக்கு மாதிரி தனித்தனி அறையெல்லாம் கொடுக்க மாட்டான். மொத்தமாக ஒரு பெரிய கல்யாண ஹால்னு இருக்கும், கல்யாண மண்டபம்னு இருக்கும், மொத்தமாக கூடத்தில் தான் படுத்துக்கணும். இந்த ராத்திரி வேளையில் படுத்துட்டு இருக்கிறவா தலையிலேருந்து தலையணைகளை பிடுங்கிட்டு போவா பாருங்க, அதை இழுத்துட்டு போயிட்டே இருப்பா. அடுத்த நாள் அவருக்கு நேற்று ராத்திரி யார் வந்து இழுத்துன்னு போனது, நானே கஷ்டப்பட்டு சாயங்காலத்துலேருந்து அதை பாதுகாப்பாக கையெடுக்கல வச்சுட்டே உட்காந்துருந்தேன், தூங்கும் போது யாரோ இழுத்துன்னு போயிட்டா அப்படின்னுவா. இன்னைக்கு அந்த சுகமெல்லாம் ஒன்றுமே இல்லை பாருங்க. முதல்ல நமக்குன்னு ஒரு அறையை சாவியோட கொடுத்துடுறா, உள்ளே போய் படுத்தோன்னா நிம்மதியான தூக்கம் வந்ததான்னா அது கிடையாது. ஏதோ கையில் அதுவும் மொபைல் வந்தப்புறம் இன்னமும் மோசமாக போச்சுன்னு வச்சுக்கோங்க. எதுக்கு இதெல்லாம் சொன்னேன்னா, நப்பின்னை பிராட்டிக்கு அந்த குறையெல்லாம் இல்லை. நல்லா மெத்தன்ன பஞ்ச சயனம், அதில் மென்மை இருக்கு.
அதற்கு மேலே குளிர்ச்சி இருக்கிறது. ஏசியே வேண்டாம், படுக்கையில படுத்துண்டாலே சில்லுன்னு இருக்கு, நல்ல வாசனையா இருக்கு. இத்தனை வாசனையா இருக்கே, நல்ல அத்தரெல்லாம் ஏதாவது போட்டிருக்கீங்களா அப்படி. அதெல்லாம் ஒண்ணுமே போடலையா, அது இயற்கையாகவே இருக்கிற வாசனை அப்படின்னுட்டா. நல்லா வெள்ளை வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு. எந்த சலவை தொழிலாளி இப்படி வெளுத்து கொடுத்துருக்காருன்னா அதெல்லாம் நம்ம யமுனா ஜலம்தான், ஜமுனா அதுலேயே நாங்கள் நன்றாக தோய்த்து விடுகிறோம், பளிச்சுன்னு இருக்குங்கிறா. அதுக்கு மேலே விரிவா இருக்கு, போரும் போராதையெல்லாம் இல்லை. கட்டில் இருக்கே, இந்த கட்டிலுக்கு பெருமை என்ன? வியாக்கியானத்துல இந்த இடத்துல வெளியில இருக்கிற பெண்கள் சொல்றதா சொல்றா, கணவன் மனைவி பட்டிலிலே கட்டிலிலே கிடக்கிறார்கள்னா கட்டிலுக்கு பெருமை என்னன்னா குழந்தைகளாலே துகைக்கப்பட்டதாக இருக்க வேண்டும், அதுதான் பெருமையா. இப்ப வெளியில இருக்கிறவ என்ன சொல்றா, நீங்க ரெண்டு பேரும் உள்ளே இருந்துட்டா எப்படி, நாங்க வந்து மிதிக்க வேண்டாமா, அதில் எம்பி எம்பி குதிக்க வேண்டாமா, அந்த கட்டில்ல படுக்கையில நாங்கள் குதித்தும் துள்ளி குதித்தும் அதுல விழுந்தும் இப்படியும் அப்படியும் புரண்டும் இதெல்லாம் செஞ்சாதான் அந்த கட்டிலுக்கே பெருமை. நீங்க ரெண்டு பேர் மட்டும் உள்ள இருந்தா பெருமையான எங்களையும் விடுங்கோங்கிறா. இந்த கட்டில நீங்க குழந்தைகள்லாம் பாருங்க, மூணு குழந்தைகள் ரெண்டு குழந்தைகள்னு இருந்தா அந்த குழந்தைகளை ஏற்றி விட்டு பாருங்க, அது துவம்சம் பண்ணிட்டு தான் தூங்கும். கட்டில நன்னா ஆட்டம் போட்டுட்டு அண்ணா தம்பிகள் சண்டை போடுறது, அக்கா தம்பிகள் சண்டை போடுறது, அண்ணன் தங்கைகள் சண்டை போடுறது, இதெல்லாம் போட்டுட்டு அதுகளை படுக்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். தாயார் தந்தையாருக்கு அதுல இடம் கிடைக்குமான்னா இந்த குழந்தைகள் இவ்வளவுதான் இருக்கும். ஆனா அந்த மொத்த கட்டிலையும் நன்னா பரப்பி கொண்டு படுத்துக்கிற சாமர்த்தியம் அந்த குழந்தைகளுக்கு தான் உண்டு. நிம்மதியா பக்கத்துல தாயாருக்கோ தந்தைக்கோ இடமே அது கொடாது. அது ரெண்டு பேரையும் காத்தால எழுந்தோடனே அப்பா சொல்லுவார், ராத்திரியெல்லாம் பிராணனை வாங்கிடுத்து குழந்தை, எனக்கு கொஞ்சம் கூட இடம் விடலை. அம்மா என்ன சொல்ல, எல்லாம் நான் பாதியில பார்த்தேன், நீங்க நன்னா தான் படுத்துட்டு இருந்தீங்க, எனக்கு தான் அடியோட இடம் விடலை, நான் சுத்தி சுத்தி வந்தேன், கடைசியில தான் நமக்கு உண்மை தெரிஞ்சிருக்கும், அது ரெண்டு பேருக்குமே இடம் விடலை. தான் ஒரு குழந்தை எப்படி கையை அப்படி போட்டுக்கிறதுன்னு, காலை அந்த பக்கம் வச்சுக்கிறதுன்னு இப்படிலாம் படுத்துக்கிறது இல்லையோ. ஆனா அதுல தான் பெருமை இருக்குங்கிறா. அதை யாராவது வெறுப்பாளா, வேண்டான்னு சொல்லுவாளா? இப்ப நாம கூட சொல்றோம், குழந்தை ரொம்ப படுத்துறதுன்னா, சுவாமி படுத்தினா தான் குழந்தை, இத்தனை வயசாச்சு நீரே எங்களெல்லாம் போட்டு படுத்தின்னு இருக்கீர், அதையே நாங்கள் வாய் மூடின்னு இருக்கோம். குழந்தைகள்னா படுத்தாத இருக்குமா? படுத்தத்தான் செய்யும். அப்போ மெத்தன்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி, நல்லா விரிவா இருக்கிற கட்டிலா இருக்கு. அப்போ மென்மை இருக்கு, குளிர்ச்சி இருக்கு, நறுமணம் இருக்கு, வெண்மை இருக்கு, விரிவா இருக்கு. அதுதான் மெத்தன்ன பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர்மார்வா. பராசர பட்டர் பாடினார், நீளாதுங்கஸ்தனகிரி தட்டீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிர சித்தம் அத்தியாபய. வீரசுந்தர பிரம்மராயன் ஒரு ராஜா இருந்தான். கூரத்தாழ்வானுடைய சீடன்தான். பராசர பட்டர் கூரத்தாழ்வானுடைய அருமை மகன். ஆனா அப்பாவை ஆன ராஜாவுக்கு பிள்ளையா ஆகலை. ஆச்சாரியர் அப்பாவை ஆறுது, பிள்ளையினிடத்துல கொஞ்சம் அவன் அத்தனை தூரத்துக்கு மதிப்போடே இல்லை. அந்த வீரசுந்தர பிரம்மராயன் என்ன பண்ணா, ஸ்ரீரங்கத்துல மதில்களை எல்லாம் செப்பனிடணும் அப்படின்னு ஆரம்பிச்சான். அதுல ஒரு மதில் இருக்கு. அந்த மதிலை இடிச்சு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டான். இடிச்சு கட்டுறதுல என்ன சிக்கல் வந்ததுன்னா, அங்கே பிள்ளை பிள்ளை ஆழ்வான்னு ஒரு பாகவதர், ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் குடியிருக்கிறார். அவர் வீட்டை இப்ப இடிச்சுத்தான் ஆகணும், இது என்க்ரோச்மெண்ட்டு, அவரை நான் வீட்டை இடிச்சு தள்ளிவிட்டு தான் மதுளை கட்டுவேன் அப்படின்னு ராஜா சொன்னான்.
அப்ப பராசர பட்டர் சொன்னார், நீ எதுக்கு மதில் கட்டுற முதல்ல அதை சொல்லு. ஆ, பகவானுக்கு பாதுகாப்பு. சிரிச்சார் பட்டர். பெருமானுக்கு பக்தர்கள் பாதுகாவலர்கள் ஆகிறார்களே ஒழிய இந்த அச்சேதனமான மதிலா பாதுகாக்க போகிறது? சுற்றிலும் பக்தர்கள் இருந்தா அதுதான் பகவானுக்கு பாதுகாப்பு. நீ பிள்ளை பிள்ளை ஆழ்வானுடைய திருமாளிகையை அவர் வீட்டை இடிக்காதேன்னு சொன்னார். ராஜா கேட்க மாட்டேன்னுட்டான். அப்போ ஒரு கதையை சொல்றார் பராசர பட்டர். திருமங்கை ஆழ்வார் தெரியுமோ இல்லையோ? தெரியும்னா ராஜா. திருமங்கை ஆழ்வார் இங்கே கைங்கரியம் பண்ணியிருக்காரா இல்லையா? ஏன் திருமங்க மன்னன் திருச்சுற்றுன்னு ஒரு மதிலே இருக்கு ஸ்ரீரங்கத்துல, அவர் கட்டின மதில் தானே, என் கூட வா அப்படின்னு அழைச்சின்னு போனார். அந்த மதிலை காண்பித்தார். அந்த மதில் இன்றும் ஒரே மாதிரி நேரா இருக்காதான், அப்படி வளைஞ்சு இருக்குமா ஒரு இடத்துல. நேர வர வேண்டிய மதில் ஏதோ யாருக்காகவோ இடம் கொடுத்துட்டு வளைஞ்சு போறா போல இருக்குமா. இது ஏன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டார் பட்டர். அதெல்லாம் தெரியலையே என்ன ராஜா. ஏன் தெரியுமா அப்படி வளைஞ்சிருக்கு? இங்கே தான் தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய தோட்டம் இருந்தது, இங்கே தான் தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய வீடு இருந்தது. திருமங்கையாழ்வார் மதில் கட்டணும்னு வந்தார். பார்த்தார், தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய வீடும் தோட்டமும் குறுக்க இருக்கிறத பார்த்தார். இடிச்சு விடலாமா? ஐயோ, அப்படி இடிச்சுட்டு நான் ரங்கநாதனுக்கு ஒரு கைங்கரியம் பண்ணினேன்னா அவன் உகக்கவே மாட்டான். அதனால நான் மதிலை வேணும்னா கொஞ்சம் கோணலா கட்டிக்கிறேன்னு கட்டிண்டு விட்டார். ஏற்கனவே அவர் இப்படி நடந்துட்டு இருக்கார். இப்ப நீ என்ன செய்யணும்? பிள்ளை பிள்ளையாழ்வானுடைய வீடு திருமாளிகை, அதற்கு எந்த பாதிப்பும் வாராமல் நீ மதிலை கட்ட வேண்டும்னு சொன்னார். ராஜா ஒப்புக்கொள்ளவில்லை. உங்களுக்கு இன்னொரு கதையும் சொல்றேன். தொண்டரடிப்பொடியாழ்வார் திருமங்கையாழ்வார் தமக்கு செய்த அந்த பெருநல் உதவி கைமாறு உதவி செஞ்சிருக்காரோ இல்லையோ, தோட்டத்தையும் வீட்டையும் விட்டுட்டு மதில் கட்டினாரோ இல்லையோ, திருமங்கையாழ்வார்கிட்ட போனார். இதற்கு பிரதியாக பரிசாக உமக்கு நான் என்ன கொடுப்பேன், என்கிட்ட என்ன இருக்கு, ஏதாவது உமக்கு நான் செய்யணுமே அப்படின்னு நினைச்சுட்டுட்டு தம்முடைய பூக்குடலை இருக்கு பாருங்க, இது ரெண்டா சொல்றா, பூக்குடலைக்கு திருமங்கையாழ்வார் பேரை வச்சான்னு ஒரு கதை. இது காஞ்சி பிரதிவாத பயங்கர மகாவித்வான் சுவாமி அவர் அப்படித்தான் சொல்றார். பூக்குடலைக்கு அருள்மாரின்னு திருமங்கையாழ்வார் பேரை வச்சாராம். ஏன்னா நீர் பண்ணின உபகாரத்தால் தான் கைங்கரியமே நடக்கிறது, தோட்டம் பிழைச்சுது, மலர்கள்லாம் கிடைக்கிறது, நான் மாலையாக பெருமானுக்கு சூட்டுகிறேன், அதனால அருள்மாரின்னு பேர் வைக்கிறேன். சில பேர் என்ன சொல்றா, பூக்குடலைக்கு வைக்கல சுரின்னு சொல்லுவா. இந்த பூக்களை எல்லாம் அறிவதற்காக ஒரு சின்ன கத்தி போன்ற ஒரு சாதனம் இருக்கே, அதை கையில வச்சுட்டு இருப்பாள் இல்லையோ, அதற்கு அருள்மாரின்னு பேர் வச்சார். ஏதோ ஒன்று, அது பூக்குடலைக்காக ஆகட்டும், இல்லை சுரிங்கிற அந்த சாதனத்திற்காகவாக ஆகட்டும், ஏதோ ஒன்றுக்கு அருள்மாரின்னு அவருடைய பெயர் வைக்கப்பட்டது. அருள்மாரி, அரட்டமுக்கி, அடையாறு சீயம் அப்படின்லாம் தம்ம தாமே சொல்லிக்கிறார். திருமங்கை ஆழ்வார் ஒரு இடத்துல தம் பெருமையெல்லாம் தான் சொல்றார், தம் பேரெல்லாம் சொல்றார். பகவான் இடத்துல திருவிளக்கு பிச்சன்னு ஒருத்தன் இருந்தானாம். அந்த திருவிளக்கு பிச்சன் எப்ப பார்த்தாலும் யாரையாவது குத்தம் சொல்லிட்டே இருப்பானாம். பகவான் சிரிச்சுட்டே இருப்பானாம். இன்னமும் பகவானுக்கு அவனை பிடிச்சி போச்சு. இப்போ கீழே சொன்னேன் பாருங்க, யாருக்கோ ஒருத்தருக்கு ஸ்லீப்பர் கிளாஸ்ல இருக்கிறவருக்கு தூக்கி அவர் ஏசி கோச்சை கொடுக்குறா போலே அந்த திருவிளக்கு பிச்சன் யாரையோ வெசுண்டே தான் இருப்பார். ஆனா பகவானுக்கு கோபமே வந்தது இல்லையா, வேடிக்கையா பேசுறான், நீ பேசு அப்படின்னு வரான். ஒரு நாள் பெருமாள் பார்த்தாராம், எல்லாரையும் வெய்யறானே, ஆழ்வார்களை பத்தி இவனுடைய அபிப்பிராயம் என்ன, திருமங்கை ஆழ்வாரை பத்தி இவருடைய அபிப்பிராயம் என்னன்னுட்டு, திருமங்கை ஆழ்வாரை பத்தி நீ என்னப்பா நினைக்கிறேன்னு கேட்ட உடனே அவன் சொன்னானா, காழிச்சீராம விண்ணகரம்னு ஒரு ஊர் சுவாமி, ஸ்ரீர்காழின்னு இருக்கா அப்படின்னு நானா பெருமாளை பார்த்து, ஆமா தாடாளங்கிற பேரோட நான் தான் அங்க இருக்கேன் அப்படின்னார் பெருமாள். அந்த ஊரை திருமங்கை ஆழ்வார் பாடினாரோ இல்லையோ, அவர் தான் பாடியிருக்கார் பாடியிருக்காரு. கடைசியில் என்ன சொல்றாரு அதுல, தன் பெருமையெல்லாம் தானே சொல்லிக்கிறார், இவ்வளவுதான் ஆழ்வார்னு நானா.
ஆழ்வாரை பத்தி ஒரு குறை சொல்லிட்டான் பாருங்க. பெருமாளே கேட்டிருக்கார், ஆழ்வாரை பத்தி உன் அபிப்பிராயம் என்ன? பக்கத்துல இருக்கிறவாள்லாம் பார்த்தாலாம், அவன் சாதாரணமாவே எல்லாரையும் வச்சுட்டு இருப்பான், இவரே வேற இப்ப கேட்கிறார் ஆழ்வாரை பத்தி உன் அபிப்பிராயம் என்னன்னா, அருள்மாறி அரட்டமுக்கிய அடையார் சீயம் கொங்குலிய மலர் குழல்வேள் என்னென்னமோ சொல்லிக்கிறார், மங்கவேந்தன் இதெல்லாம் பாடுறாரு இல்லையோ. இப்படிலாம் தம்மை தாமே கொண்டாடிட்டு இருக்காரு, உம்மை கொண்டாடுறதுக்கு வரேன்னு சொல்லிட்டு தன்னைத்தானே ஒருத்தன் கொண்டாடிப்பானா அப்படின்னு கேட்டான் திருவிளக்கு பிச்சன். பகவான் பார்த்தார், ஐயோ இவன் ஆழ்வார்களை இப்படி சொல்லிட்டானே திருமங்கை ஆழ்வாருன்னு சொல்லிட்டு பெருமாள் சொன்னாராம், அவர் தம்மை கொண்டாடி கொண்டிருக்கிறார், ஆனா உறுதியா ஒரு விஷயத்தை அவர் நம்புறார். என்னன்னா அத்தனை கொண்டாடப்படுவதற்கு காரணமே நான் தாங்கிறத அவர் நம்புறார். என்னாலத்தான் தான் கொண்டாடப்படுகிறேன் அப்படிங்கிறத அவர் உணர்ந்திருக்கிறார். அது ரொம்ப முக்கியம். இப்ப நாம் இங்கேருந்து பேசிட்டு நம்ம கீழே போனோம்னா பல அன்பர்கள் நம்ம போகிறச்சு அப்படி கையை கூப்புறா, நாமும் கையை கூப்புகிறோம். என்ன கை கூப்பினதாவா நான் நினைச்சுக்கணும்? கிடையவே கிடையாது. இங்க ஒரு கைங்கரியத்தை நாம செய்திருக்கிறோம். ஒரு வாச்சா கைங்கரியம், வாக்கினாலே செய்யப்படுகிற ஒரு தொண்டு, பெருமானுடைய மேன்மைகளை, திருப்பாவையினுடைய ஏத்தங்களை, ஆச்சாரிய வைபவங்களை இந்த கோட்டையில வந்து நாம விண்ணப்பம் பண்ணுகிறோம். அதை சில பேர் ரொம்ப ஸ்ரத்தாளுக்களாய் இருந்து கொண்டு ஸ்ரோதாக்கள் கேட்கிறீர்கள். அதை நன்றி அறிதல், அதை கேட்டதுக்கு ஒரு நன்றி அறிதல் நீங்கள் கைகூப்புகிறீர்கள்னா எங்கிட்டையும் அந்த நன்றி அறிதல் நன்றி உணர்வு இருக்கணும் இல்லையோ? நீங்க பொறுமையா கேட்கவே தானே சொல்ல முடிஞ்சுது. அதனால நான் என்ன பண்ணுவேன், நானும் அதே கையை கூப்ப போறேன். என்கிட்ட இருக்கிறதும் அதுதான். நீங்க கையை கூப்ப போறீங்கோ, நானும் கையை கூப்ப போறேன். அப்ப பரஸ்பரம் அதை பண்ணிக்கிறோம் இல்லையா? அப்ப நான் என்ன நினைச்சுப்பேன், இத்தனை பெருமைகளும் யாரால்? நம்மளை பார்த்தா கை கூப்புறாளே, இதுக்கு நான் காரணம்னு நினைச்சேன்னா அங்கேயே விழுந்துட்டேன். நான் என்ன நினைச்சுப்பேன், நமக்கு என்ன தகுதி இருக்கு, இது ஐம்பூதங்களினால் ஆன ஒரு பிண்டம், இது இந்த சரீரம் இருக்கு, இதுக்கு ஒருத்தர் கை கூப்புறாருன்னா இதற்கு நாம் காரணமே கிடையாது. பூர்வாச்சாரியர்களுடைய அனுகிரகம், ஆண்டாள் நாச்சியாருடைய அனுகிரகம், அதனால தான் இந்த ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்குன்னு நான் நினைக்க வேண்டுமே. அப்படித்தான் திருமங்கை ஆழ்வார் அப்படி நினைத்து கொண்டுதான் பாடுகிறார். அப்ப அருள்மாரின்னு ஒரு பேர் இருக்கு, அந்த பேரைத்தான் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சூட்டினார். அதே போல நீயும் செய்ய, இந்த மதுளை கட்டும்போது பிள்ளை பிள்ளையாழ்வான் வீட்டை விட்டுடேன்னு சொல்லியிருக்கார் பட்டர். ராஜா கேட்கல, ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் ரொம்ப முத்தி போச்சு. அதுக்கு மேல ஸ்ரீரங்கத்திலேயே இருக்க முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார் பராசர பட்டர். திருக்கோட்டியூருக்கு போனார். அங்க போனாலும் அப்படியே என்னவோ போல இருக்கார். பார்த்தார் நஞ்சியருங்கிற சீடர், இங்க வந்து ஒன்றும் சௌக்கியமா இல்லை ஆச்சாரியர். ஆச்சாரியர்கிட்ட போனார். உம்முடைய தாபம் எல்லாம் தீர்வதற்கு நான் ஒரு வழி சொல்லுகிறேன், உம்முடைய மனக்கவலை தீர்வதற்கு ஒரு வழி சொல்லுகிறேன். என்ன தெரியுமா? ஒன்றுமில்லை, ஆண்டாளை பத்தி ஒரு ஸ்லோகம் பாடும், ஆழ்வார்களை பத்தி ஒரு ஸ்லோகம் பாடும், ஒருவாறு மனக்லேசம் தீரும். அப்பத்தான் இந்த ஸ்லோகத்தை நீளாதுங்கஸ்தனகிரி தட்டி சுப்தமுத்போத்திய கிருஷ்ணம்ங்கிற ஸ்லோகத்தை பராசர பட்டர் திருக்கோட்டியூரில் இருந்து கொண்டு அருளி செய்தார் என்று சரித்திரம். அப்படியே குத்து விளக்கரிய பாட்டை ஓரளவுக்கு அதில் மொழிபெயர்த்து கொடுக்கிறார். நீளாதுங்க ஸ்தனகிரி தட்டி சுப்தம் உத்போத்திய கிருஷ்ணம், வைத்து கிடந்த மலர்மார்வன், நப்பின்னை கொங்கமேல் வைத்து கிடந்த மலர்மார்வன் அவனை எழுப்பினாள் ஆண்டாள். உத்போத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சத சிரசித்தம் அத்தியாபயந்தி, நூற்றுக்கணக்கான வேத வேதாந்த பிரமாணங்களினால் தேறுகின்ற விஷயம், சான்றுகளினால் தேறுகின்ற விஷயம் என்ன தெரியுமா? பெருமானே, இந்த ஆத்மா உன்னுடையது, உனக்கே வசப்பட்டது, இந்த ஆத்மாவினிடத்திலே நீ தொண்டுகளை பெறக்கடவாய் அப்படின்னு வேத வேதாந்தங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிற விஷயத்தை பெருமானை எழுப்பி அவனுக்கு உணர்த்தினாள். அத்தியாபயந்தி, ஒரு டீச்சரை போல கையில குச்சி எடுத்துட்டு பகவான் முதுகல ஓங்கி அடிச்சுட்டு அவர் கேட்டார், என்னன்னார். நான் உனக்கு அடிமை, தொண்டு செய்ய வந்திருக்கேன், வாங்கிக்கோன்னா. அதான் வாய்ண்டேனேன்னார் அவர். இப்பதானே வாய்ண்டேன் அப்படின்னார். அந்த வாய்ண்டது வேற, தொண்டுகளை நீ வாங்கிக்கணும்னு சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு பெருமானை எழுப்பி மிரட்டி அவனிடத்துல கைங்கரியங்களை மிரட்டினா அன்பாலே அப்படி புரிஞ்சுக்கணும். அப்ப அத்தியாபயந்தி சுவச்சிஷ்டாயாம் சரஜி நிகழிதம் யாபலாத் கிருத்திய புங்தே கோதா தஸ்யே நமைதமிதம் பூயேய வாஸ்து பூயஹான்னு இந்த பாசுரத்தை அடிவுற்றித்தான் அந்த தனியனை பாடியிருக்கார். ஆழ்வார்களை கொண்டாடி ஒரு தனியன்னு சொன்னேனே, பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். இந்த திருப்பாவையில பாருங்க, ஐந்து லட்சம் குடிப்பெண்கள் திருவாய்ப்பாடியிலேன்னு அடிக்கடி சொல்றோம். ஐந்து லட்சம் குடிப்பெண்கள், ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு பேர்னாலும் பத்து லட்சம் பெண்கள் ஆச்சு. ஆனா எழுப்பினது பத்து பெண்களை தான் எழுப்பியிருக்கா. ஆறாம் பாட்டிலிருந்து பதினஞ்சாம் பாட்டு வரைக்கும் பத்து பெண்களை எழுப்பி இருக்கிறாள். திரும்ப நினைவூட்டுகிறேன், ஆறாம் பாட்டு பகவத் விஷயத்திற்கு புதியவள், ஏழாம் பாட்டு பகவத் பாகவத விஷயத்தின் ஏற்றமறிந்தும் மறந்து கிடப்பவள், எட்டாம் பாட்டு கண்ணனுடைய அன்பை சம்பாதித்திருப்பவள், ஒன்பதாம் பாட்டு மாமன் மகள்ங்கிற உறவு முறையிலே இருக்கிறவள், பத்தாம் பாட்டு அருங்கலமே அம்மனாய் எங்களுக்கு தலைவியே நீதானேன்னு கொண்டாட கொண்டாடப்பட்டவள், பதினோராம் பாட்டு தன்னுடைய கர்மங்களை காலத்தே செய்கின்ற ஒரு கோவலன் அவனுடைய பொற்கொடி போன்றவளான பெண் பிள்ளை, பன்னெண்டாம் பாட்டு நற்செல்வன் தன்னுடைய கர்மங்களை விட்டொழித்தவன், கைங்கரியமே பொதுபோக்காக இருக்கிறவன், அவனுடைய அருமை தங்கை நற்செல்வன் தங்காய் என்று அவள் உணர்த்தப்பட்டாள். பதிமூணாம் பாட்டு கண்ணழகிலே சிறந்தவள். இத்தனை கண்ணழகு படைத்த நாம் நாம் போய் கண்ணங்கிட்ட போய் நிற்கிறதாவது, என் கண்ணழகுக்கு தோற்று அவன் வரட்டும் என்று இருக்கிறவள். பதினான்காம் பாட்டு நங்காய் நாணாதாய் நாவுடையாய் என்று பேசக்கற்றவள், அகங்காரமத்திருப்பவள், குணபூர்த்தி உடையவள், அந்த பெண் பிள்ளையை எழுப்பினார்கள். கடைசி பதினஞ்சாம் பாட்டு இளம் கிளி, அந்த கூட்டத்திலேயே சின்ன பெண், கிளி போலே இருக்கிறவள், நல்லா பசுகு பசுகுன்னு இருக்கா, கிளி போல இருக்கா, அந்த பெண்ணை எழுப்பினார்கள். இப்படி பத்து பேரை தானே எழுப்பியிருக்கா, பத்து லட்சம் பேர்னு சொல்லிட்டு பத்து பேரை எழுப்பினா என்ன நியாயம்னால், ஆழ்வார்கள் பத்து பேர். அப்ப பத்து பேர்களை எழுப்பியதன் மூலமாக ஆழ்வார்களை நமக்கு நினைப்பூட்டுகிறாள் ஆண்டாள், அவ்வளவுதான். அதனால தான் பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான்னு பக்தாங்கிரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான். இந்த ஆழ்வார்களுக்கே ஏத்தம் என்னன்னா, ராமானுஜரோடே சேர்ந்து ராமானுஜராலே பெருமை பெற்றவர்களாக ஆழ்வார்களும் ஆழ்வார்களாலே பெருமை பெற்றவராக ராமானுஜரும் அவர்கள் மிளிருகிறார்கள். அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். இப்ப பாருங்க, ஆண்டாளை பத்தி ஒரு ஸ்லோகம், உடனே பத்து பேர்களோடு இருக்கிற அந்த ஆழ்வார்கள், பத்து பேர்களா இருக்கிற ஆழ்வார்கள், அவர்களை பத்தி ஒரு ஸ்லோகம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆறுல இருந்து பதினஞ்சாம் பாட்டு வரைக்கும் எழுப்பப்பட்டவர்கள் கோபிகைகள்னு நினைச்சுக்காதீங்கோ, ஆழ்வார்களையே எழுப்பியிருக்கான்னு பராசர பட்டர் நமக்கு உணர்த்த முற்படுகிறார் அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப மலர்மார்வா வாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய், ரெண்டாம் பாட்டுல நாங்கள்லாம் மையிட்டு எழுதுவோம்னு சங்கல்பம் பண்ணிட்டுட்டோம். மை பூசிக்க மாட்டோம், கண்ணன் கிடைச்ச அப்புறம் கண்ணனே எங்களுக்கு பூசி விடணும்னு நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நப்பின்னை பிராட்டி நீ எங்களை சேர்ந்தவதானே, எங்களை மறந்துட்டு நீ மட்டும் நன்னா மை பூசின்னு இருக்கேன்னு குத்தி காட்டுறா இப்போ. அதைத்தான் மைத்தடங்கண்ணினாய். அவ சொன்னாளா, நான் எங்க மை பூசிண்டேன், நான் மையெல்லாம் பூசிக்கவே இல்லை. இல்லையே கண்ணு நன்னா கருப்பா அழகா மை பூசினா போல இருக்கே, ஐடெக்ஸ் எல்லாம் பூசிண்டா போல இருக்கேன்னா. ஐடெக்ஸும் கிடையாது, எந்த காஜலும் கிடையாது. அப்ப எப்படி இப்படி இருக்கு அப்படின்னா, கண்ணனை பார்த்துட்டே இருந்தேன்னா கருத்து போச்சு கண்ணுன்னா. அவரை பார்த்துட்டே இருந்தா போதுமா, கண்ணில் மையிட்டா போல ஆயிடுமா. இல்லைன்னா பக்கத்துல கண்ணனை கூப்பிடுவாள் அவர் ஆசையா கோபிகைகள் பக்கத்துல வருவாராம், என்னன்னு வரான். அதெல்லாம் ஒண்ணு இல்லை, கொஞ்சம் திரும்ப அப்படின்ட்டு அந்த முதுகுல ஒரு அப்படி அப்படி ஒரு தேய்ச்சிட்டு அப்படி விட்டு பாடாம். அந்த கண்ணன் கருந்தெய்வம் அப்படி இருக்கார் அப்படிங்கிறதுக்கு மைத்தடங் கண்ணினாய். பத்து மஞ்சள் நன்னா பத்தரை தானே அவர் முதுகுலத்தான் தேய்ச்சி பார்ப்பாங்கிறா வியாக்கியானத்துல. கண்ணனை கூப்பிட்டுட்டு குனிய சொல்லிட்டு ஒரு பாறாங்கல்லாட்டம் இருக்கு முதுகுன்னா அதில் போட்டு நன்னா தேய்ச்சி நன்னா வசந்த ரக மஞ்சள் அப்படின்னாலாம் ஒருத்தி. கண்ணன் பார்த்தாராம், இதை சோதிக்கிறதுக்கு என் முதுகு தான் கிடைச்சதா அப்படின்னு யோசனை பண்றார். இன்னொருத்தி சொன்னாலாம், அது இல்லடி இந்த பாறை நன்னா இருக்குன்னாலாம். மஞ்சள் வசத்தின்னு நினைச்சுக்காதே, இந்த மாதிரி பாறை உலகத்திலேயே கிடையாதுன்னு கண்ணன் பார்த்தார். ஓஹோ, இது பாறையாவே முடிவு பண்ணிவிட்டீங்களா நீங்கோ, உங்க மனசுதான் பாறையை போல இருக்கு அப்படின்னுட்டு ஓடுவராம். அப்ப மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏழும் பிரிவார்த்தகில்லாயால் தத்துவமன்னு தகவும் அன்று அப்படின்னு முடிச்சுட்டா. நீ உன் மணாளனை, உனக்கு மட்டும் புருஷன் கண்ணன் நினைச்சிட்டு இருக்கியா, எங்களுக்கும் அவன் தாம்மா புருஷன், எங்களுக்கும் அவனை கொடு அப்படின்னு சொல்லுகிறார்கள். எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான், எழுந்துக்கவே விடமாட்டேன் என்கிறாயே. எத்தனை ஏழும் பிரிவாற்ற கில்லாயால், அவனை விட்டு பிரிந்து இருத்தல்ங்கிறது உனக்கு ஆகாதுங்கிறத நாங்க புரிஞ்சுட்டோம். எங்க நிலைமையும் அப்படித்தான், அவனை விட்டு பிரிஞ்சு எங்களாலையும் இருக்க முடியாது. தத்துவமன்னு தகவுமன்னு, நீ செய்வது தர்மமும் ஆகாது, இது கருணையின் காரியமும் ஆகாது, நீ அநியாயங்களை செய்தவளாக ஆகிறாய், நினைவிற்கொள் என்று சொல்லும்படியான பாசுரம் பத்தொன்பதாம் பாசுரம். மேலே இருபதாம் பாட்டிலே கண்ணனுக்கு கோபம் வந்துருத்துன்னு கீழே சொல்லியிருக்கேன். அதனால் அவர் வாய் பேசாத இருக்கார். பிராட்டியும் பார்த்து சைகை காண்பிச்சுட்டார், உன்னை பத்தி தப்பா பேசியிருக்கான், நீ மன்னிச்சாலும் நான் மன்னிக்கிறதா இல்லை, நீ வாய் மூடின்றுன்னு சொல்லிட்டார். அதனால் ரெண்டு பேரையும் சாந்தப்படுத்தும் முயற்சி அது இருபதாம் பாட்டு. இன்றைக்கு இருபத்தோராம் பாட்டு ஆற்றப்படைத்தான் மகனே என்று கண்ணன் அழைக்கப்படுகிறான். நந்தகோபாலனுடைய பெண் பிள்ளை, நந்தகோபாலனுடைய பெண் பிள்ளை நப்பின்னை பிராட்டி, அதை போல நந்தனுடைய ஆண் பிள்ளை கண்ணனும் பெருமான் ஆற்றப்படைத்தான் மகன் என்று அவன் போற்றப்படுகிறான். அவனே ஊற்றமுடையவன், அவனே செப்பமுடையவன், மாத்தார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலன். அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்ங்கிறத நாளைக்கு இந்த கோஷ்டியிலே விண்ணப்பம் பண்ணுகிறேன். அனைவரும் வந்திருந்து கேட்டு இன்புற வேணுமாய் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய பாசுரத்தை அனைவரும் சேர்ந்து அனுசந்திக்க பிரார்த்தனை செய்து கொண்டு அமைகிறேன். அடியேன். ஏத்த கலங்கள் திருப்பொங்கி மீதளிப்ப மாத்தாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆத்தப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊத்தமுடையாய் பெரியாய் உலகினில் தோத்தமாய் நின்ன சுடரே துயிலழாய் மாத்தாருனக்கு வலைதுளைந்துன் வாசற்கண் ஆத்தாது வந்துன் அடிபணியுமா போலே போத்தியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீமத்தியே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்கலம். ஸ்ரீமதே ரம்யஜாமாதிருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்கலம்.